RajamMatrimony.com உங்கள் மாவட்டத்தில் உள்ள வரன்களை அறிய எந்த ஒரு அலைச்சலும் இல்லாமல் உங்கள் வீட்டில் இருந்தபடியே உங்களுக்கு ஏற்றவரை தேர்ந்தெடுக்க இப்பொழுதே பதிவு செய்யுங்கள் உங்கள் ராஜம் மேட்ரிமோனியில். வெப்சைட் லிங்க், ஆண்ட்ராய்டு ஆப்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. மறக்காம செக் பண்ணி பாருங்க. எங்கள் சேவை என்றென்றும் உங்களுக்காக.
அனைவருக்கும் வணக்கம். புத்தாண்டு ராசி பலன்கள் 2024 ஒன் இயருக்கான கம்ப்ளீட் ப்ரிடிக்ஷனை இந்த வீடியோ பதிவில் தெளிவாக தரப்போகிறேன். இந்த ஒன் இயர், இந்த 2024 உங்களுடைய ராசி, உங்களுடைய லக்னம், மேலும் உங்களுடைய நட்சத்திரம், ஸோ இது மூணையும் கம்பைன் பண்ணி இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி போக போகுது, எதன் வகையில் உங்களுக்கு சிறப்பு, எதன் வகையில் நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும், மேலும் இந்த வருடத்தில் என்னென்னலாம் செய்யலாம், என்னென்னலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட்டான ப்ரிடிக்ஷனை ஒன் இயர் காம்போவாக நான் தெளிவாக தரப்போகிறேன். வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி my dear brothers and sisters, wish you happy new year 2024. இந்த புத்தாண்டு அனைவருக்கும் சிறப்பாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். மேலும் நம்மளுடைய சேனலை நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். இப்போ இந்த நியூ இயர் ப்ரிடிக்ஷனை ஒன் இயருக்கான கம்ப்ளீட் ப்ரிடிக்ஷனை டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த புத்தாண்டு 2024 kanni ராசி மற்றும் kanni லக்னம், மேலும் kanni ராசியுடைய நட்சத்திரங்களான உத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், மேலும் hastham நட்சத்திரத்தின் 4 பாதங்களும், அதே போல chithirai நட்சத்திரத்துடைய முதல் பாதம், 2ஆம் பாதம், இந்த நட்சத்திரங்கள்ல பிறந்தவர்களுக்கு இந்த 2024ஆம் வருடம் எப்படி இருக்கு, சாதகமா இருக்கா பாதகமா இருக்கா, எதன் வகையில உங்களுக்கு சாதகம், எதன் வகையில நீங்க கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்படணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவுல டீட்டெயிலா பார்க்கலாம். இந்த புத்தாண்டுக்கான ராசி பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த 2024ல இயர்லி பிளானட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வருட கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கு எந்தெந்த இடங்கள்ல பொசிஷன் ஆயிருக்கு, சாதகமான இடங்கள்ல இருக்கா பாதகமான இடங்கள்ல இருக்கா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் டீட்டெயிலா பார்க்கலாம். அதன் பிறகு இந்த வருடத்துக்கான ராசி பலனை டீட்டெயிலா நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். முதலாவதா உங்களுடைய ராசியில கேது பகவான், உங்களுடைய ராசியில கேது பகவான் இருந்தாருன்னா உங்களுடைய 7ஆம் இடத்துல ராகு பகவான் இருப்பார். ஸோ 1 and 7ல ராகு கேது சஞ்சாரம் இந்த வருடம் ஃபுல்லா இருக்கும். ஜென்ம கேது காலகட்டம், அதே போல கண்டராகு காலகட்டம் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். மேலும் உங்களுடைய ராசிக்கு 6வது வீட்டுல சனி பகவான் மிக மிக சாதகமான ஒரு நிலையில சஞ்சாரம் செய்யறாரு. ஸோ 6th ஹவுஸ்ல சனி சஞ்சாரம் ஒரு ரொம்ப ரொம்ப ஃபேவரா இருக்கு. அதே போல குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 8வது வீட்டுல முதல் 4 மாதம் மட்டும் சஞ்சாரம் செய்வாரு. ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல். ஸோ இந்த 4 மந்த் மட்டும் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 8வது வீட்டுல சஞ்சாரம் செய்வாரு. ஸோ மே மாதத்துல குரு பகவானுடைய இடப்பெயர்ச்சி, குரு டிரான்சிட் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரா இருக்கு. 9th ஹவுஸுக்கு குரு பகவான் வராரு. ஸோ 9th ஹவுஸுக்கு குரு பகவான் வருது ரொம்ப ரொம்ப சிறப்பு. 12 வருடத்துக்கு ஒரு வாட்டி தான் 9th ஹவுஸ்ல குரு பகவான் உங்களுக்கு சஞ்சாரம் செய்வாரு. அந்த வகையில இந்த 2024ல மே மாதத்துல குரு பகவானுடைய பெயர்ச்சி மிக மிக சாதகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம சனி பகவான் ஜூன் மாதத்திலிருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் வக்ரகதியில சஞ்சாரம் செய்வாரு இந்த வருடத்துல. அதுவும் கொஞ்சம் முக்கியமா பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். சனி பகவானுடைய வக்ர சஞ்சாரம் ஒரு 138 நாள் உங்களுடைய ராசிக்கு இருக்கும். ஸோ 138 நாள் சனி பகவான் பின்னோக்கி சஞ்சாரம் செய்வாரு வக்ரகதியில. ஸோ இந்த வருடமும் எப்படி இருக்குனாக்கா சனி பகவான் பின்னோக்கி அடுத்த ராசிக்கு டிரான்சிட் ஆகல, அதாவது உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகல, 6லயே வக்ரகதி ஆகுறாரு, 6லயே வக்ர நிவர்த்தியும் ஆகுறாரு. ஸோ அது வந்து உங்களுக்கு பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி தான். ஆகவே ஜூன் மாதத்துல ஸ்டார்ட் பண்ணி நவம்பர் மாதம் வரைக்கும் சனி பகவான் வக்ர நிலையில சஞ்சாரம் செய்வார் ஒரு 138 நாள். அதனை தொடர்ந்து குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 9க்கு டிரான்சிட் ஆனதுக்கு அப்புறம் அக்டோபர் மாதத்துல வக்ர நிலை ஆயிடுவாரு. ஸோ அப்படியே வக்ர சஞ்சாரம் அந்த வருடம் ஃபுல்லா அப்படியே தொடரும். ஸோ அக்டோபர் மாதத்திலிருந்து குரு வக்ர கதி ஆயிடுவாரு. ஸோ அதுவும் நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம். அதே சமயத்துல குரு பார்வை கோடி நன்மை. குரு பார்க்குற இடம்லாம் ரொம்ப சிறப்பாயிடும். சனி பார்வை அந்த இடம் அந்த இடத்துல எல்லாம் சின்ன சின்ன தடை தாமதங்களை கொடுப்பாரு. ஓவராலா இந்த வருடத்துல சனி பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. முதல் 5லிருந்து ஒரு 6 மாதம் ரொம்ப ரொம்ப ஃபேவரா இருக்காரு சனி பகவான். ஸோ அந்தாண்ட ஒரு 138 நாள் வக்ர நிலையில சஞ்சாரம் செய்வாரு. அது அந்த அளவுக்கு பேட் இல்ல, ஓகே சூப்பர் தான். அதே போல குரு சஞ்சாரம் மே மாதத்துக்கு மேல ரொம்ப ஃபேவர் ஆகுது. குரு பகவான் ரொம்ப ரொம்ப ஃபேவரா வந்துடுறாரு. ஸோ மே மாதத்துல குரு டிரான்சிட் அது ரொம்ப ஃபேவரா இருக்கு. ஸோ ராகு கேது இது ரெண்டுல மட்டும் தான் நீங்க இந்த வருடத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். ஸோ அது எதன் எதன் வகையில அப்படிங்கிறதையும் எதன் எதன் வகையில உங்களுக்கு சிறப்பு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் இப்போ டீட்டெயிலா பார்க்கலாம். முதலாவதா கேது பகவான் உங்களுடைய ராசியில சஞ்சாரம் செய்யறாரு. சுயஸ்தானத்துல கேது. பொதுவாகவே சுயஸ்தானத்துல கேது இருக்கும்போது சிந்தனையில நிறைய குழப்பம் இருக்கும். யோசிக்கிற விஷயங்கள்ல ஒரு கிளியாரிட்டி இருக்காது. ஸோ ஒரு தெளிவற்ற மனம் அப்படிங்கிறது இந்த ஒரு காலகட்டத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே இந்த நேரத்துல ஒரு முடிவு எடுக்கிறீங்க, ஏதாச்சும் ஒரு சம்பந்தமா, ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப் சம்பந்தமா இருக்கலாம், அப்படி இல்லைனாக்கா ஃபேமிலி லைஃப் சம்பந்தமா இருக்கலாம், கெரியர் சம்பந்தமா இருக்கலாம். ஸோ எது சம்பந்தமா வேணா இருக்கலாம். எடுக்கிற முடிவுல ஒரு தெளிவு இருக்கணும். ஒரு முடிவு எடுத்துட்டீங்கன்னா அதுல விடாப்பிடியா இருக்கணும். ஸோ அதுல மட்டும் கிளியரா கவனம் செலுத்துறது நல்ல பலன்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். ஆகவே முடிவு எடுக்கும் போது கவனம் இருக்கணும். நீ எடுக்கிற முடிவு சரியா தவறா அப்படிங்கிற ஒரு அனலைஸ் மைண்ட் செட்லாம் இப்போ அதிகமா தேவைப்படும். ஆகவே ஜென்மத்துல கேது இருக்கும்போது முடிவு எடுக்கிறதுல கொஞ்சம் கவனமா செயல்படணும், கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்படணும். அதே போல தேவையில்லாத சிந்தனைகளை தவிர்த்திடணும். இந்த நேரத்துல நிறைய சிந்தனை மனதுக்குள்ளேயும் உங்களுடைய மூளைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். ஆகவே தேவையில்லாத சிந்தனைகளை குறைச்சிட்டு ஆக்ஷன்ல இறங்குறது நல்லது. ஸோ செயல்பாடுகளை தொடங்குங்க, சிந்தனைகளை குறைச்சிட்டு, அது உங்களுக்கு வெற்றிகளை பெற்றுக் கொடுக்கும். ஸோ ஜென்மத்துல இருக்கிற கேது தவறுதலான முடிவுகள் எடுக்கிறதுக்கு வழிவகை செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பட் இருந்தாலும் ஓகே, முதல் 4 மாதம் மட்டும் கேது பகவானுடைய ஒரு சில பாதிப்புகள், கொஞ்சம் அலைச்சல், திருச்சல், மன உளைச்சல், ஒரு தெளிவில்லாத ஒரு மனநிலை, இதெல்லாம் வந்துட்டு முதல் 4 மாதம் ஏப்ரல் மாதம் வரைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ குரு டிரான்சிட்டுக்கு பிறகு மே மாதத்திலிருந்து குரு பார்வை கேதுக்கு கிடைச்சிரும். உங்களுடைய ராசிக்கு குரு பார்வை கிடைச்சிரும். தன்னுடைய 5ஆம் பார்வையை குரு பகவான் கேது மேல செலுத்துவாரு. ஸோ மே மாதத்துக்கு மேல குரு பகவானுடைய கண்ட்ரோல்ல கேது பகவான் வந்துருவாரு. ஆகவே மே மாதத்துக்கு மேல நீங்க ஒரு ஒரு அதாவது ஃபர்ஸ்ட் 4 மந்த் எப்படி தெளிவில்லாம இருந்தீங்களோ அது வந்துட்டு அப்படியே செகண்ட் ஹாஃப்ல அப்படியே தலைகீழா மாறிடும். நீங்க எடுக்கிற முடிவுலாம் அப்படியே கரெக்டா அக்யூரேட்டா இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஏற்படுற அனுபவம் செகண்ட் ஹாஃப்ல உங்களை வேற லெவலுக்கு அப்படியே புஷ் பண்ணிவிடும். ஆகவே இந்த வருடம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் முதல் 4 மாதத்துல மட்டும் கொஞ்சம் தெளிவா இருக்கிறது நல்லது. முக்கியமான முடிவுகளை இந்த முதல் 4 மாதத்துல மட்டும் எடுக்க வேண்டாம். ஸோ மே மாதத்துக்கு மேல உங்களுடைய முக்கியமான முடிவுகள் ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்பா இருக்கட்டும், கெரியர் சம்பந்தமான பிளானிங்கா இருக்கட்டும், அதே போல குடும்ப சூழ்நிலை சார்ந்த விஷயமா இருக்கட்டும், இந்த முடிவுகள்லாம் மே மாதத்துக்கு மேல எடுக்கிறது சிறப்பு. முதல் 4 மாதம் கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்பட்டு புத்திசாலித்தனத்தோட செயல்பட்டு வெற்றி அடையக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். அடுத்து உங்களுடைய ராசிக்கு 2வது வீட்டுல குரு பகவானுடைய பார்வை, சப்தம பார்வையை குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 2வது வீட்டு மேல செலுத்துவாரு. ஸோ அது சிறப்பு தான். குடும்ப சூழ்நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு ஃபேவரா இருக்கும். உங்க ஃபேமிலி சப்போர்ட் உங்களுக்கு பூர்ணமா கிடைக்கும். நீங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை இப்ப பண்ணலாம். ஸோ ஃபேமிலியோட சப்போர்ட் உங்களுக்கு பூர்ணமா கிடைக்கும். அதே போல பேச்சுல ஒரு இனிமைத்தன்மை அப்படிங்கிறது தென்படும். குரு பகவான் இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை பேசியே சமாளிச்சிருவீங்க. அது மட்டும் இல்லாம எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலைக்குள்ள நீங்க மாட்டிக்கிட்டு இருந்தாலும் அதை பேசி சமாளிச்சு அதுல இருந்து முன்னேறி வந்துருவீங்க. ஸோ அதெல்லாம் ஒரு ரொம்ப ஃபேவரான ஒரு விஷயமா அந்த ஒரு வருடத்துல உங்களுக்கு இருக்கு. ஆகவே முதல் 4 மாதத்துல மனக்குழப்பம் இருக்கும். பட் இருந்தாலும் அந்த மனக்குழப்பத்தை உங்களுடைய பேச்சு, நீங்க செய்யற செயல்பாடு இது மூலமா வீழ்த்திடுவீங்க. ஸோ அதனால பெருசா பயப்பட வேண்டாம், அலட்டிக்க வேண்டாம். ஆகவே பேச்சு வல்லமை அது வந்து இந்த வருடத்துல உங்களுக்கு சிறப்பா இருக்கு. என்னதான் மனம் அப்படியே குழம்பி இருந்தாலும் நீங்க பேசுறது தெளிவா இருக்கும் மற்றவங்களுடைய காதுக்கு கேட்கறதுக்கு. ஆகவே பேசியே சில விஷயங்களை சாதித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருடத்துல அதிக அளவுல இருக்கு. அதே சமயத்துல பொருளாதார ரீதியா வரவும் இருக்கு, சுபவிரய செலவும் இருக்கு, கொஞ்சம் ஆடம்பர செலவும் இருக்கு. ஆகவே பணம் வருது செலவாகுது, பணம் வருது செலவாகுது. ஓவரால் அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிற அளவுக்கு பொருளாதார நிலை அப்படிங்கிறது இந்த வருடத்துல உங்களுக்கு சிறப்பா கிடைக்குது. அடுத்து உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது வீட்டு மேல சனி பகவானுடைய பார்வை முதல் 4 மாதங்கள் இருக்கும். ஸோ 3ல இருக்கிற சனி பகவானுடைய பார்வையை வந்துட்டு எப்படி பண்ணுனாக்கா, முதல் 4 மாதத்துல உங்க மேலேயே உங்களுக்கே டவுட் வரும், இதை நம்மளால பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு டவுட்லாம் வரும். ஸோ ஒரு விஷயத்தை செயல்படுத்தணும்னு நினைக்கிறீங்க, அதை செயல்படுத்தாம அப்படியே தடைப்பட்டு போய் நிற்கிறது, செயல்படுத்த முடியாத சூழ்நிலைக்குள்ள தள்ளப்படுறது. ஸோ ஒரு முயற்சி எடுக்கணும், அந்த முயற்சி எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்குள்ள இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இந்த முதல் 4 மாதம். ஆகவே ஒரு சிலருக்கு தைரிய குறைவு, நம்பிக்கை குறைவு, ரொம்ப லோன்லியா ஃபீல் பண்றது. ஸோ அதெல்லாம் முதல் 4 மாதத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சனி பகவானுடைய 10ஆம் பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது இடத்து மேல விழுது. இந்த மூன்றாம் இடத்தை முயற்சி ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆகவே இந்த முயற்சி ஸ்தானத்து மேல சனி பகவானுடைய பார்வை படுறதுனால ஸோ நீங்க எடுக்கிற விஷயத்துல, நீங்க இறங்குற விஷயத்துல அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் தயங்கி தயங்கி நிக்கிற மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு ஃப்ரீயான ஒரு மூவ்மெண்டோட போற மாதிரி தெரியாது. நீங்க தொடங்குற விஷயத்துல சின்ன சின்ன தடுமாற்றம், தடை தாமதம் ஏற்படுற மாதிரியே ஃபீல் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது பெரிய அளவுல தாக்கத்தை கொடுக்காது. சின்ன சின்ன தடுமாற்றம், தடை தாமதம். ஒரு விஷயத்தை தொடங்குறீங்க, இன்னைக்கு தொடங்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனா 2-3 நாள் கழிச்சு தான் தொடங்குவீங்க. ஸோ இது போல சின்ன சின்ன தடுமாற்றம் முதல் 4 மாதத்துல மட்டும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மே மாதத்துக்கு பிறகு குரு பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது வீட்டு மேல சிறப்பான முறையில பதியும். அதாவது சப்தம பார்வை அப்படிங்கிறத குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது வீட்டு மேல செலுத்துவாரு. ஆகவே மே மாதத்துக்கு மேல தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே சக்சஸ் ஆயிடும். ஸோ நீங்க எல்லாத்துலயும் நம்பிக்கையோட இறங்குவீங்க. ஸோ அதுல வெற்றியும் அடைவீங்க. மே மாதத்துக்கு மேல ரொம்ப ரொம்ப ஃபேவரா இருக்கு. ஸோ நீங்க முயற்சி எடுக்கிறதெல்லாம் வெற்றியாகும். ஸோ அது உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும், பெரிய ஒரு பிரமிப்பா இருக்கும். அடுத்ததான் உங்களுடைய ராசிக்கு நான்காவது வீட்டுல குரு பகவானுடைய பார்வை முதல் 4 மாதம் பதியுது. 8ல இருக்கிற குரு பகவான் உடல் ஆரோக்கிய ரீதியா ஒரு சில பிரச்சனைகளை கொடுக்குறாரு. ஸோ அந்த பிரச்சனைகளுக்கு சொல்யூஷனை தன்னுடைய பார்வையால கொடுக்குறாரு. ஸோ பிரச்சனையை ஏற்படுத்தி விட்டு அதுக்கான சொல்யூஷனையும் பின்னாடியே கொடுத்துடுறாரு. ஸோ 8ல இருக்கும்போது குரு பகவான் நிறைய அலைச்சல், திருச்சல், மனக்குழப்பம், ஒரு விஷயத்தை சரியான முறையில செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை, உடல் ஆரோக்கிய ரீதியா கொஞ்சம் வீக்கா இருக்கிறது, மருத்துவ செலவு, மருத்துவமனையில போய் நிறைய செக்கப், இப்படி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு முதல் 4 மாதம் மட்டும். ஸோ அதுக்கான சொல்யூஷன் அப்படியே பின்னாடியே வருது. ஸோ குரு பார்வை அப்படிங்கிறது 4ஆம் இடத்து மேல இருக்கு. ஆகவே வந்துட்டு உடல் ஆரோக்கிய ரீதியா ஏதாச்சும் பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதுக்கான சொல்யூஷன் அப்படிங்கிறது கொஞ்சம் உடனடியாகவே கிடைக்குது. ஸோ குரு 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால உடல் ஆரோக்கிய ரீதியாக இம்ப்ரூவ்மெண்ட், உடல் ஆரோக்கியத்தில் இருக்கிற வீக்னஸ்லாம் சரிப்படுத்துறதுக்கான ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையுது. ஆகவே உடல் ஆரோக்கிய ரீதியாக நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறது இந்த வருடத்துல இருக்கும். ஸோ ரொம்ப நாளாக உடல் ஆரோக்கிய ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த வருடத்துல நல்ல சொல்யூஷன்லாம் கிடைச்சி உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கண்டிப்பாக இருக்கும். மேலும் உங்களுடைய தாயாருடைய சப்போர்ட் இந்த வருடத்துல பூர்ணமாக கிடைக்குது. முதல் 4 மாதம் தாயாருடைய பூர்ண சப்போர்ட் அப்படிங்கிறது சிறப்பான முறையில் கிடைக்குது. தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், தாயாரால இருந்து வந்த மன வருத்தங்கள், மனக்குழப்பங்கள் இது எல்லாமே முடிவுக்கு வருது. தாயாரோட ஒரு பரஸ்பர நல்லிணக்கம் அப்படிங்கிறது ஏற்படுது. ஆகவே தாயார் உறவு நிலை அப்படிங்கிறது மிக மிக சிறப்பா இருக்கு. மேலும் மாணவ மாணவியர்களை பார்க்கும்போது கல்வி சார்ந்த விஷயங்கள் எல்லாம் சிறப்பான வெற்றிகள் அப்படிங்கிறது காத்துக்கிட்டே இருக்கு. உடல் ஆரோக்கியத்துல மட்டும் மாணவ மாணவிகள் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். ஸோ சிந்தனை இதுலையும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். தேவையில்லாத விஷயத்துல ஈடுபடாம, டிஸ்ட்ராக்ஷன்ஸ்க்கு அதிகமா உட்படாம, படிப்பு மட்டுமே வாழ்க்கையா நீங்க வச்சுட்டு அப்படியே ஓட்டினீங்கன்னாக்கா இந்த வருடத்துல சிறப்பான வெற்றி அப்படிங்கிறது இருக்கு. அது மட்டும் இல்லாம நீங்க எப்பயாச்சும் தடம் புரள்ற மாதிரி தெரிஞ்சதுனாக்கா அதை சரிப்படுத்துறதுக்கு உங்க கேங்லேயே ஒருத்தர் இருப்பாரு. இப்போ நீங்க ஏதாச்சும் தவறுதலான வழியில போற மாதிரி இருந்துச்சுன்னா டக்குன்னு சொல்லிடுவாரு. ஸோ நீ இது தவறுதலான வழியில சூஸ் பண்ணிருக்க, ஸோ இந்த வழியில போனீங்கன்னா சரி கிடையாது அப்படின்னு சொல்லிடுவாரு. ஸோ அதை நீங்க சுதாரிச்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு அப்படியே நீங்க பின்னோக்கி வந்து படிப்புல மட்டும் கவனம் செலுத்தணும். அதுதான் குரு பார்வை. ஸோ நீங்க தப்பா யோசிச்சுட்டு தப்பான வழியில போனாலும் குரு பார்வை இருக்கிறதுனால அதை கண்டிக்கிறதுக்கு அந்த இடத்துல ஆள் இருப்பாங்க. ஆகவே அந்த பயத்தோடையே அப்படியே படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஆகவே படிப்பு சார்ந்த வகையில பெரிய அளவுல தடை தாமதம் எதுவும் இல்லை. மாணவ மாணவிகள் சிறப்பான முறையில படித்து நல்ல மதிப்பெண்கள் எடுக்கிறதுக்கு ஒரு சாதகமான வருடமா இருக்கும். மேலும் மேல் படிப்பு படிக்கிற மாணவ மாணவிகளுக்கெல்லாம் நல்ல பெயர்கள், நல்ல மாற்றங்கள், செய்யற விஷயங்கள் எல்லாம் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு பெயர் புகழ் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு மிக மிக சாதகமான ஒரு வருடம். அதே போல மே மாதத்துக்கு மேல குரு பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு 5வது வீட்டு மேல பதியும். ஸோ 5ல குரு பார்வை இருக்கிறது. மே மாதத்துக்கு மேல பிள்ளைகளுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல பேச்சுவார்த்தைகள் நடத்துறது, பிள்ளைகள் சார்ந்த வகையில நிறைய இம்ப்ரூவ்மெண்ட், பிள்ளைகளால மகிழ்ச்சி, பிள்ளைகளால ஆனந்தம், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உருவாகிறது. அது மட்டும் இல்லாம குடும்பத்துல பிள்ளைகள் சார்ந்த வகையில ஏதாச்சும் ஒரு சுப விசேஷங்கள் நிகழ்றது, இதனால குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாகவும் செயல்படுறது. ஸோ இதுக்கெல்லாம் ஒரு சாதகமான ஒரு காலகட்டம். ஓவராலா குடும்பத்துல ஏதோ ஒரு வகையான சுப விசேஷங்கள் இந்த வருடத்துல டெஃபினட்டா இருக்கு. ஸோ அதுக்கு ஒரு ஏற்ற ஒரு வருடமா இருக்கு. அடுத்து அவங்களுடைய ராசிக்கு 6வது வீட்டுல சனி பகவானுடைய சஞ்சாரம். ஸோ சனி பகவான் ஜூன் மாதம் வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஃபேவரா இருக்காரு. அப்புறம் ஜூன்ல இருந்து நவம்பர் வரைக்கும் கொஞ்சம் அப்படியே மைனஸ் ஆகுறாரு. ஸோ மறுபடியும் நவம்பர்ல இருந்து நார்மலான நிலைக்கு திரும்பி உங்களுக்கு ரொம்ப சாதகமா வந்துருவாரு. ஆகவே ஒரு 5ல இருந்து 6 மாதம் இந்த வருடத்துல சனி பகவானுடைய பலம் அப்படிங்கிறது பூர்ணமா கிடைக்குது. சனி 6ல சஞ்சாரம் செய்யறது எதிரிகளை ஒழிச்சிருவாரு. உங்களை யாரெல்லாம் எதிர்த்தாங்களோ இப்போ அவங்களாம் வந்து உங்களோட சலண்டர் ஆயிடுவாங்க. ஆகவே எதிரிகளால இருந்து வந்த தொந்தரவுலாம் டோட்டலா குறைஞ்சிரும். அது மட்டும் இல்லாம கடன் சுமை அப்படிங்கிறதும் குறையும். ரொம்ப நாளா கடன் பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கீங்கன்னா அந்த வருடத்துல அந்த கடன் சுமையெல்லாம் குறைக்கிறதுக்கு ஒரு ஃபேவரான ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லாம வெளியில ஏதாச்சும் கடன் கொடுத்துருக்கீங்கன்னா அந்த கடன்லாம் உங்க கைக்கு திரும்ப கிடைச்சிரும். கொடுத்த பணம் திரும்ப உங்க கைக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு சாதகமான ஒரு காலகட்டம். அதே போல இப்ப கடன் உதவி உங்களுக்கு தேவைப்படுதுனாக்கா டக்குன்னு அரேஞ்ச்மெண்ட் ஆகும். ஆகவே கடன் உதவியும் கிடைக்குது, கொடுத்த கடன் உங்க கைக்கு திரும்ப கிடைக்குது. அது மட்டும் இல்லாம கடன் ஆல்ரெடி கடன்ல இருக்கீங்கன்னா அந்த கடனை கட்டி முடிக்கிறது ஃபேவரான ஒரு காலகட்டம். ஸோ அதுதான் 6ல இருக்கிற சனி பகவான் சிறப்பான முறையில உங்களுக்கு கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாம உடல் ஆரோக்கிய ரீதியா குரு பகவான் முதல் 4 மாதத்துல கொடுக்குற உடல் ஆரோக்கிய பிரச்சனைக்கு சொல்யூஷனை உடனடியாகவே கொடுத்துடுறாரு சனி பகவான். ஆகவே குரு சின்ன சின்ன பாதிப்புகளை ஏற்படுத்தினாலும் முதல் 4 மாதத்துல ஸோ அந்த பாதிப்புகளிலிருந்து உங்களை அப்படியே தக்க வச்சிடுறாரு, அப்படியே பாதுகாத்து உங்களை சேஃப்டியா அப்படியே கரை சேர்த்துடுறாரு. ஆகவே மருத்துவ செலவுகள் இதெல்லாம் ஓவராலா நியூட்ரலா இருக்கும். பெரிய அளவான செலவுகள் எதுவும் வரதுக்கு வாய்ப்புகள் குறைவு தான். இந்த வருடத்துல பெரிய அளவுல மருத்துவ செலவு எதுவும் இல்லை, எல்லாமே கண்ட்ரோலா இருக்கு, உங்களுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு. ஆகவே இந்த நேரத்துல சேஃபா நீங்க கேம் ஆடலாம். சிறப்பான முறையில நீங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை செய்யலாம். அதுக்கு ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு சாதகமான ஒரு காலகட்டம். அடுத்ததான் ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்காரு. ஸோ நீங்க எந்த ஒரு விஷயத்துல மட்டும்தான் நீங்க கவனமா இருக்கணும். ராகு கேது அன்ஃபேவரா இருக்கு இந்த வருடத்துல. இந்த வருடம் ஃபுல்லா 1 and 7ல ராகு கேது. ஸோ அந்த ராகு கேது விஷயத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஸோ இது எதன் வகையில பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறப்ப உங்களுடைய சிந்தனை, இதை நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தேன், சிந்தனை, உங்களுடைய மனநிலை. ஒரு சிலருக்கு இந்த சந்தேக குணங்கள்லாம் அப்பப்போ வந்து எட்டி பார்த்துட்டு போறது வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுல கேர்ஃபுல்லா இருக்கணும். 7th ஹவுஸ்ல ராகு இருக்கிறது கணவன் மனைவி உறவுல ஒரு சில மாற்றங்கள், பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் இதெல்லாம் வந்துட்டு போறது வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம கணவன் மனைவி உறவுல ஒரு புரிதல் இல்லாத சூழ்நிலையெல்லாம் தென்பட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த நேரத்துல நிறைய பேர் வந்துட்டு சண்டை போட்டுக்கிட்டு பிரிஞ்சு இருக்கிறது. அது மட்டும் இல்லாம கணவன் மனைவி சார்ந்த வகையில ஏதாச்சும் ஒரு மன வருத்தம், மன கஷ்டம் இதெல்லாம் வந்துட்டு போறது வாய்ப்பு இருக்கு. ஆகவே இந்த நேரத்துல ஒரு சிறப்பான புரிதல் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கை துணை மேல உங்களுக்கு இருக்கணும். இந்த நேரத்துல வாழ்க்கை துணையோட சண்டை சச்சரவு இல்லாம மகிழ்ச்சியா நாட்களை கழிக்கிறதுக்கு முயற்சிகள் எடுங்க. மேலும் இந்த திருமண முயற்சியில இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த நேரத்துல திருமண முயற்சி சார்ந்த வகையில ஏதாச்சும் சின்ன சின்ன தடுமாற்றங்கள், தடை தாமதங்கள் இதெல்லாம் வந்துட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே இந்த காலகட்டத்துல யாரடி பணம் காசு கொடுத்து ஏமாந்துடாதீங்க. ஸோ நீங்க இப்போ திருமணம் சார்ந்த முயற்சியில இறங்க போறீங்க அப்படிங்கிற பட்சத்துல நீங்களே ஃபீல்டுல இறங்கி பாக்குறது நல்லது. மூன்றாவது நபரை நம்பாம நீங்களே இறங்கி பாக்குறது நல்லது. அதே போல மூன்றாவது நபரை நம்பி பணம் காசு எதுவும் கொடுத்து ஏமாந்துட வேண்டாம். திருமண முயற்சியில தடை தாமதம் அப்படிங்கிறது இந்த வருடத்துல இயல்பா இருக்கும். ஆகவே அதை நினைச்சு பெருசா வருத்தப்பட வேண்டாம். உங்களுடைய முயற்சிகளை தொடருங்க. நல்ல செய்திகள் மிக விரைவில் கிடைக்கும். கொஞ்சம் அலையிற மாதிரி இருக்கும். திருமணம் சார்ந்த முயற்சிகள், திருமணம் சார்ந்த விஷயங்களுக்காக கொஞ்சம் அலையிற மாதிரி இருக்கும். ஸோ அது கொஞ்சம் உங்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே அந்த ஒரு விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. நம்பிக்கையோட உங்களுடைய முயற்சிகள் எடுங்க. நல்ல செய்திகள் மிக விரைவில் கிடைக்கும். மேலும் இந்த வாழ்க்கையினுடைய உடல் ஆரோக்கியத்துல முதல் 4 மாதத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். 8ல குரு பகவான், 7ல ராகு பகவான். ஆகவே வாழ்க்கையினுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், ஸோ இதுல எல்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது நல்லது. ஸோ அது சார்ந்த வகையில ஏதாச்சும் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல்லாம் வந்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மேலும் இந்த கூட்டு தொழில் செய்யற நண்பர்கள், தொழில் கூட்டாளிகளோட சின்ன சின்ன வாக்குவாதங்கள்லாம் அந்த வருடத்துல வந்து நீங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆகவே பார்ட்னர்ஷிப்ல ஏதாச்சும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல மேலும் மேலும் இது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க பிசினஸ்ல. அப்படியே இந்த வருடத்துல உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குனாக்கா உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு வாட்டி நல்லா அனலைஸ் பண்ணிட்டு அதன் பிறகு உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை தொடர்றது நல்லது. ஸோ அதன் சார்ந்த வகையில கூட்டு தொழில், குறிப்பா கூட்டு தொழில் சார்ந்த வகையில கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. அடுத்ததான் மே மாதத்துக்கு மேல குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 9வது இடத்துக்கு வந்துருவாரு. ஸோ 9க்கு வர குரு பகவான் வளர்ச்சி சார்ந்த வகையில நிறைய முன்னேற்றத்தை கொடுப்பாரு. வாழ்க்கையில உங்களுக்கு என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் இந்த வருடத்துல செகண்ட் ஹாஃப்ல இருந்து கிடைக்க ஆரம்பிக்கும். மே மாதத்துல இருந்து கிடைக்க ஆரம்பிக்கும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, இதுல எல்லாம் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுத்துருவாரு. பொருளாதார ரீதியா வரவு, பொருளாதாரத்துல நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அதையும் இந்த வருடத்துல செகண்ட் ஹாஃப்ல குரு பகவான் கொடுத்துருவாரு. அது மட்டும் இல்லாம தந்தை வழியில அனுகூலம், தந்தையால லாபங்கள், அது மட்டும் இல்லாம தந்தையுடைய உடல் ஆரோக்கியத்திலிருந்து வந்த பிரச்சனைகள், தந்தையோட இருந்து வந்த மன வருத்தங்கள் இதெல்லாம் நீங்கி இப்ப தந்தையோட ரொம்ப நெருக்கமாயிடுவீங்க. தந்தை சார்ந்த வகையில நிறைய உதவிகள்லாம் உங்களுக்கு இந்த வருடத்துல கிடைக்கும். ஸோ அதுக்கெல்லாம் ஒரு ஃபேவரான ஒரு காலகட்டம். பாக்கிய குரு ஒரு சிறப்பான மாற்றத்தையும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையும் கிரியேட் பண்ணி கொடுக்கும். ஸோ மே மாதத்துக்கு மேல திருமண முயற்சியில தடை தாமதத்தோட நல்ல செய்திகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம குழந்தை பாக்கியத்துல நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறதும் இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு ஃபேவரான காலகட்டம். ஸோ மேக்கு மேல ரொம்ப ரொம்ப ஃபேவரா இருக்கு. ஸோ மேலேருந்து ஜூன் மாதம் வரைக்கும் ரொம்ப ஃபேவரட். குரு பகவான் அக்டோபர் மாதம் வரைக்கும் உங்களுக்கு ஃபேவரா இருக்காரு. ஸோ அதனால லைஃப்ல இருக்கக்கூடிய முக்கியமான முடிவுகள், முக்கியமான விசேஷங்கள், ஸோ அதெல்லாம் இந்த மே மாதத்துக்கு மேல உங்களுடைய வாழ்க்கையில நிகழ்றதுக்கு வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்கு. அது மட்டும் இல்லாம முக்கியமான முடிவுகள் ஏதாச்சும் எடுக்கிற மாதிரி இருக்கீங்கனாக்கா ஸோ இந்த குழப்பமான மனநிலையோட செயல்படுற முதல் 4 மாதத்துல எடுக்காம தவிர்க்கிறது நல்லது. ஸோ மேக்கு மேல அந்த பிளான்ஸை வச்சுக்கிட்டு ஸோ அப்ப நீங்க யோசிச்சு முடிவெடுத்தீங்கன்னா கிளியரான மைண்ட் செட் அப்படிங்கிறது கிடைக்கும். மேலும் உங்களுடைய ராசிக்கு 12வது வீட்டை இந்த வருடத்துடைய ஆரம்பத்துல குருவும் பார்ப்பாரு, சனி பகவானும் பார்ப்பாரு. முதல் 4 மாதங்கள் சுப செலவும் இருக்கு, தேவையில்லாத விரைய செலவும் இருக்கு. ஆகவே மகிழ்ச்சியாகவும் செலவு செய்வீங்க, அதே சமயத்துல தேவையில்லாத தண்ட விரைய செலவும் செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ செகண்ட் ஹாஃப்ல இருந்து மே மாதத்துல இருந்து சனி பகவான் தன்னுடைய சப்தம பார்வையால உங்களுடைய ராசிக்கு 12வது வீட்டை பார்ப்பாரு. ஸோ அந்த டைமிங்ல வந்துட்டு நிறைய பொருளாதார ரீதியா செலவு வந்துகிட்டே இருக்கும். ஸோ குரு பகவான் ஒரு பக்கம் பொருளாதாரத்தை கொடுக்குறாரு, சனி பகவான் ஒரு பக்கம் பொருளாதார ரீதியா விரைய செலவுல கொடுத்துக்கிட்டே இருக்காரு. ஆகவே மே மாதத்திலிருந்து குடும்ப சூழ்நிலையில நிறைய சுப விசேஷங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படிங்கிறதுனால நிறைய சுப விரய செலவுகள், நிறைய செலவுகள், பொருளாதார ரீதியா நிறைய தேவைகள் இதெல்லாம் வந்து நீங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இது மே மாதத்துக்கு மேல. ஸோ மே மாதம் வரைக்கும் முதல் 4 மாதம் பொருளாதார ரீதியா நீங்க சேஃபா இருக்கீங்க, தேவையான அளவுக்கு பொருளாதார புழக்கம் இருக்கு. உங்களுடைய தேவைகள், உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகள் இதெல்லாம் நிறைவேற்றுற அளவுக்கு உங்க கையில பண புழக்கம் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ செகண்ட் ஹாஃப்ல இருந்து பொருளாதார ரீதியா கொஞ்சம் வீக்னஸ், நிறைய பொருளாதாரம் தேவைப்படுறது, நிறைய கமிட்மெண்ட் இருக்கிறது. ஸோ அதெல்லாம் செகண்ட் ஹாஃப்ல இருந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஓவராலா அந்த 2024 குடும்ப வாழ்க்கை ரீதியா பார்க்கும்போது இந்த மாதத்துடைய ஸ்டார்டிங்ல இருந்து குடும்பத்துடைய ஒத்துழைப்பு, குடும்ப உறுப்பினருடைய ஒத்துழைப்பு, குறிப்பா தாய் தந்தையார், ஸோ இவர்களுடைய ஒத்துழைப்பு இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப ஃபேவரா இருக்கு. உங்களுக்கு இந்த நேரத்துல ரொம்ப பக்கபலமா இருப்பாங்க உங்களுடைய தாய் தந்தையார் இவர்கள்லாம். அது மட்டும் இல்லாம இந்த வருடத்துடைய ஸ்டார்டிங்ல இளைய சகோதரத்துவத்தோட ஏதாச்சும் வாக்குவாதம் பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் ஸோ அது வந்துட்டு மாதத்துடைய பிற்பகுதி மே மாதத்துக்கு மேல எல்லாமே நிவர்த்தி ஆயிடும். இளைய சகோதரத்துவம் உங்களுக்கு ஃபேவரா வந்துருவாரு. ஸோ சண்டை சச்சரவுகள்லாம் குறைஞ்சு ஒற்றுமை ஆயிடுவீங்க. ஸோ அதுக்கெல்லாம் ஒரு ஃபேவரான ஒரு காலகட்டம். ஓவராலா குடும்ப வாழ்க்கை ரீதியா மகிழ்ச்சியான தருணங்கள் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு வருடம். சுப விசேஷங்கள் குடும்பத்துல நிறைய நடக்கக்கூடிய ஒரு வருடமா இருக்கும். அடுத்ததா திருமண முயற்சி சார்ந்த வகையில 7ல ராகு பகவான். ஆகவே திருமண முயற்சியில சின்ன சின்ன தடை தாமதங்கள்லாம் அந்த வருடத்துடைய ஆரம்பத்துல இருக்கும். ஸோ மே மாதத்துக்கு மேல தடை தாமதத்தோட நல்ல செய்திகள் திருமண முயற்சி சார்ந்த வகையில இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே போல குழந்தை பாக்கியத்திலையும் மே மாதத்துக்கு மேல நல்ல செய்திகள்லாம் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா குரு பகவான் தன்னுடைய 9ஆம் பார்வையை உங்களுடைய ராசிக்கு 5வது வீட்டு மேல செலுத்துவாரு. ஆகவே மே மாதத்துக்கு மேல குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்திகள் அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்கு. அதே போல உங்களுடைய உடல் ஆரோக்கியம், உடல் ஆரோக்கிய ரீதியா பார்க்கும்போது இந்த வருடத்துல இந்த வருடத்துடைய ஸ்டார்டிங் அப்படியே ஹெல்த் வைஸா கொஞ்சம் வீக்கா அப்படியே ஸ்டார்ட் பண்ணாலும் ஸோ போக போக நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஹெல்த்ல கண்டிப்பா இருக்கு. ஸோ உடல் ஆரோக்கிய ரீதியா ரொம்ப நாளா இருந்து வந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் கண்டிப்பா இந்த வருடத்துல சொல்யூஷன் அப்படிங்கிறது கிடைக்குது. மே மாதத்துக்கு மேல மிக மிக சிறப்பா இருக்கும். உடல் ஆரோக்கிய ரீதியா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். நல்லா உங்களால எஃபிஷியண்டா ஒர்க் பண்ண முடியும். மன ஆரோக்கியத்தோட உங்களால ஒர்க் பண்ண முடியும். ஸோ அதுக்கெல்லாம் ரொம்ப ஃபேவரான ஒரு காலகட்டம். ஸோ உடல் ஆரோக்கிய ரீதியா ஒரு முன்னேற்றம், நீண்ட நாள் பிரச்சனைக்கு இப்போ ஒரு தீர்வு அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்குது. மேலும் இந்த தொழில் உத்தியோகம் இது சார்ந்து பார்க்கும்போது தொழில்ல பொருளாதார ரீதியா வரவு இருக்கு. தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன அப்படியே கடன் வாங்கி அப்படியே தொழில் தொடங்குறாங்க. ஏன்னா 6ல இருக்கிற சனி பகவான் கடன் வாங்கி தொழிலை தொடங்க வைப்பாரு. ஆகவே தொழில் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஸ்டார்ட் பண்றீங்க. ஸோ தொழில் தொடங்குறதுக்கு ஒரு சாதகமான ஒரு காலகட்டமா இருக்கும். பெரிய அளவுல எதுவும் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. கடன் வாங்கி பெரிய அளவுல இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. அதுல ரொம்ப கிளியரா இருக்கணும். சின்ன சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்ல ஸ்டார்ட் பண்றது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அதே போல ஆல்ரெடி தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னாக்கா அந்த தொழில நல்ல ஒரு வளர்ச்சி, லாபங்கள், ஸோ இதெல்லாம் மே மாதத்துக்கு மேல கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ 9க்கு குரு பகவான் வந்ததுக்கு பிறகு பொருளாதார ரீதியா வளர்ச்சியை கொடுத்துருவாரு, நல்ல லாபங்களை கொடுப்பாரு. ஸோ அதுல எல்லாம் ஒரு ஃபேவரான ஒரு காலகட்டமா இருக்கும். அதே போல உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு மே மாதத்துக்கு மேல பதவியில ஒரு ப்ரமோஷன், சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் சிறப்பான முறையில கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதுக்கெல்லாம் சாதகம் மிக மிக சிறப்பா இருக்கு. அதே போல உத்தியோகத்துக்கு முயற்சி செய்யக்கூடிய நண்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மார்ச்சிலேயே நல்ல செய்திகள்லாம் கிடைச்சிரும். நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்சிரும். ஸோ வேலையே பார்க்காம இருக்கவங்கலாம் இப்போ வேலைக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு ஃபேவரான ஒரு காலகட்டம். பொருளாதார ரீதியா அந்த வருடத்துடைய ஸ்டார்டிங் ரொம்ப ரொம்ப சிறப்பாக ஸ்டார்ட் ஆகுது. பொருளாதார தேவைகள்லாம் கண்ட்ரோலா இருக்கு. ஸோ நீங்க வருடத்துடைய ஆரம்பத்துல பணம் சம்பாதிக்கிறீங்க, உங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிறீங்க. மே மாதத்துக்கு மேல கொஞ்சம் கமிட்மெண்ட்லாம் அதிகமாகிற மாதிரி ஃபீல் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே அந்த டைமிங்ல கொஞ்சம் பொருளாதார ரீதியா கொஞ்சம் தேவைகள் அதிகமா இருக்கும். ஸோ மே மாதத்துக்கு மேல வரக்கூடிய செலவு வரவு இதெல்லாம் சரியா அனலைஸ் பண்ணி எதுக்கு எந்த செலவு பண்ணணும் அப்படிங்கறத நல்லா ஆராய்ச்சி பண்ணி செலவுகளை பண்றது நல்லது. ஸோ அதுல மட்டும் மே மாதத்துக்கு மேல கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி பொருளாதார ரீதியா உங்களுடைய தேவைகளுக்கு ஏற்ப பொருளாதார நிலை இந்த வருடத்துல டெஃபினட்டா இருக்கும். இறுதியா மாணவ மாணவிகளை பொறுத்தளவுல சாதகமான வருடம் தான். 9க்கு குரு பகவான் வந்ததுக்கு அப்புறம் இன்னும் சாதகமா இருக்கும். ஸோ ஸ்டார்டிங்ல இருந்து இந்த வருடம் ஃபுல்லா ரொம்ப ரொம்ப சாதகமா தான் இருக்கு. சின்ன சின்ன தடுமாற்றங்கள், டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும். ஏன்னா சுயஸ்தானத்துல கேது பகவான் இருக்கிறதுனால அப்படியே குழப்பகரமா போற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு அப்படியே கொஞ்சம் எரிச்சல் ஊட்டுற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்லாம் ஏற்பட்டு நீங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் இருந்தாலும் அது டெம்பரவரி தான். ஸோ அந்த கோச்சாரம் அப்படிங்கிறது சின்ன சின்ன இம்பாக்ட் தான் நம்முடைய மனதிலையும் நம்முடைய சிந்தனையிலையும் ஏற்படுத்தும். பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்தாது. ஆகவே ரொம்ப பெருசாலாம் இதை பத்தி நீங்க பயப்பட வேண்டாம். ஸோ ஜென்ம கேது கண்ட ராகு, அதை பத்தி நீங்க பெருசா அலட்டிக்க வேண்டாம். சின்ன சின்ன விழிப்புணர்வோட செயல்பட்டீங்கன்னா பெருசா பாதிப்புகள் இந்த வருடத்துல உங்களுக்கு ஏற்படாது. ஓவராலா இந்த 2024 ரொம்ப ரொம்ப சாதகமாக தான் இருக்கு. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்ல வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்லையும் உங்களுடைய சிந்தனை முடிவு, ஸோ இது சார்ந்த விஷயங்கள்லையும் கொஞ்சம் பொறுமையோட செயல்படுறது நல்லது. டக்கு டக்குன்னு இப்போ தவறுதலான முடிவுகள் எடுப்பீங்க. ஸோ முடிவுகள் எடுத்துட்டு வருத்தப்படக்கூடாது. ஆகவே இந்த வருடத்துல எடுக்கிற முடிவு வாழ்க்கை துணை, திருமணம் சார்ந்த விஷயங்கள் இதுல எல்லாம் கொஞ்சம் பொறுமையோட செயல்பட்டீங்கன்னா அந்த வருடம் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சிறப்பா இருக்கும். மற்றபடி பாக்கி இருக்கக்கூடிய விஷயங்கள் கெரியர் வைஸா, ஃபேமிலி லைஃப் வைஸா ரொம்ப ரொம்ப பிரைட்டா இருக்கு, ரொம்ப ரொம்ப சாதகமா இருக்கு. இந்த வருடத்துல விட்டு கொடுத்து போனீங்கன்னா ஒரு நல்ல மாற்றம் டெஃபினட்டா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. And finally wish a happy new year 2024. இந்த புத்தாண்டு அனைவருக்கும் சிறப்பாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். And finally we have a very very limited time, so be cool, stay happy and enjoy. வாழ்த்துக்கள். மேலும் நம்முடைய சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த ஒத்துழைப்பை தொடர்ச்சியாக கொடுங்க. இது போல பல பயனுள்ள பதிவுகளை உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு தயாரா இருக்கேன். மேலும் நம்மளோட சேனல்ல ஆல்ரெடி ராசி லக்னம் நட்சத்திரம் 12 ராசி 12 லக்னம் 27 நட்சத்திரம், ஸோ இதுக்கான வாழ்க்கை பலன் அப்படிங்கிற ஒரு காம்போ ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோ பதிவுலாம் நீங்க பார்க்கலைன்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களுடைய தொழில் வாழ்க்கை, உத்தியோக வாழ்க்கை, திருமண வாழ்க்கை இதெல்லாம் எப்படி இருக்கும், மேலும் நீங்க எந்த மாதிரியான மனநிலை உடையவரா இருப்பீங்க அப்படின்னு உங்களை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்கள் அந்த பதிவுல இருக்கும். ஸோ மறக்காம செக் பண்ணி பாருங்க. வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கறதுக்கு முயற்சி பண்றேன். அப்படி இல்லைன்னா சேனல்ல ஆல்ரெடி அவைலபிளா இருக்கும். ஸோ மறக்காம செக் பண்ணி பாருங்க. மேலும் இந்த ஆஸ்ட்ராலஜி சர்வீஸோட சேர்த்து மேட்ரிமோனியல் சர்வீஸும் ஆட் பண்ணிருக்கோம். வெப்சைட், ஆப் இது ரெண்டுமே லான்ச் பண்ணிருக்கோம். ஆகவே உங்க வீட்டுல யாருக்காச்சும் வரன் தேடிட்டு இருக்கீங்கன்னா தாராளமா அந்த வெப்சைட்ல ஆப்ல ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. RAJAM MATRIMONY அப்படின்னு வரதுதான் நம்மளுடைய வெப்சைட். வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். அதே போல மொபைல் நீங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னாக்கா ஆண்ட்ராய்டு ஆப்க்கான லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். பிளே ஸ்டோர்லயும் அவைலபிளா இருக்கு, ஆப் ஸ்டோர்லயும் அவைலபிளா இருக்கு. ஆண்ட்ராய்டு மொபைல் யூஸ் பண்றவங்க தாராளமா இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இது போல நிறைய சர்வீஸ் எல்லாம் ஆட் பண்ண போறோம் ஃபியூச்சர்ல. ஸோ ஒரு ஒரு சர்வீஸா அப்படியே ஆட் பண்ணிட்டே வரோம். ஸோ நீங்களும் பயன்படுத்தி பயன்பெறுங்க. வெப்சைட் லிங்க், ஆண்ட்ராய்டு ஆப்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, மறக்காம செக் பண்ணி பாருங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். இது போல இன்னொரு பயனுள்ள பதிவுகள் உங்களை